கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இருபத்தி ஓராம் வசனத்திலே வாசிக்கிறோம். கேராரூர் மெய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மெய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடு வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு எசேக்கு என்று பெயரிட்டான். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்து வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். பின்பு அவ்விடம் விட்டு பயந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்போது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படி இப்போது கர்த்தர் நமக்கு இடமுண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். ஈசாக்குடைய வாழ்க்கையிலே பலவிதமான துன்பத்தின் பாதையிலே ஈசாக்கு கடந்து போயிருக்கிறார். முதலாவதாக பாருங்கள், ஈசாக்குடைய வாழ்க்கையிலே எங்கெல்லாம் அவர் துறவை வெட்டுகிறாரோ, அவர் போகிற இடத்திலெல்லாம் துறவை வெட்டும்போது எதிரிகள் வந்து அந்த துறவை மூடி விடுகிறார்கள். எதிரிகள் அந்த துறவை அவர்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறார்கள். ஈசாக்கு எங்கே போனாலும் இப்படி ஒரு பிரச்சனை அவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் அவர் சொல்றாரு, எசேக்குன்னு சொல்றார். ஐயோ, பிரச்சனை மேல பிரச்சனை என் வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கிறது. எசேக்கு என்று சொன்னால் சண்டை சச்சரவு என்ற அர்த்தம். எங்க போனாலும் சண்டையா இருக்கு, எங்க போனாலும் சச்சரவா இருக்குது, சண்டை சச்சரவான வாழ்க்கையா இருக்குது, எங்க போனாலும் வாக்குவாதமா இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய இருதயத்துல அவர் சோர்ந்து போனவராக எசேக்கு என்று பெயரிடுகிறார். சித்துனா என்று ஒரு பெயரிடுகிறார். சித்துனா என்றால் பகை, சண்டை என்ற அர்த்தம். நான் எங்கு சென்றாலும் என்னை பகைக்கிறார்களே, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் பகைக்கிறார்களே, ஐயோ என் வாழ்க்கை இப்படியானால் எப்படியோ என்று சொல்லி வருத்தத்தோடு ஈசாக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, நிம்மதியை இழந்து, பலவிதமான சண்டைகள், சச்சரவுகள், பகைகள், விரோதங்கள், வாக்குவாதங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நேராய் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். ஈசாக்குடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்ததுதான். அவருடைய வாழ்க்கையிலே சண்டைகள் இருந்ததுதான். அவருடைய வாழ்க்கையிலே எதிரிகள் பகைத்தார்கள். அவருடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை ஈசாக்கு வாழ்ந்து கொண்டிருந்தது உண்மைதான். ஆனால் தேவன் ஈசாக்கை அதே பாதையிலே அவர் நடத்தவில்லை. ஈசாக்கை தேவன் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். ஈசாக்கு சொல்லுகிறார், பின்பு அவ்விடமிட்டு பயந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்போதவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்போது கர்த்தர் நமக்கு இடமுண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஈசாக்கு எசேக் என்று பெயர் வைத்தார், சித்னா என்று பெயர் வைத்தார். எசேக்கினால் சண்டை சச்சரவு என்று அர்த்தம், சித்னா என்றால் பகை என்று அர்த்தம். ஆனால் இப்போ ஒரு பெயரை வைக்கிறார், அதற்கு ரெகபோத் என்று பெயர் வைக்கிறார். ரெகபோத் என்றால் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சண்டை இல்லாத ஒரு இடம், சமாதானமான ஒரு இடம் என்று அர்த்தம் என்று சொல்லி நான் வாசித்தேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், குடும்பத்துக்குள்ளே சண்டைகள் இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிள்ளைகளுக்குள்ள சண்டை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை.
எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்போ பார்த்தாலும் கோபம், எப்போ பார்த்தாலும் வாக்குவாதங்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் உங்கள் வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கிறதா? சோர்ந்து போகாதீங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே ரெகபோத்தை உண்டாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ரெகபோத் உங்கள் வாழ்க்கையிலே தொடங்கிவிட்டது. ரெகபோத் என்றால் நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சண்டை இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து வைத்து விட்டு போகிறேன் என்று சொன்னார். என் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். அந்த சமாதானத்தை தேவன் இன்றைக்கு இந்த நாளிலே உங்கள் குடும்பத்திலே சமாதானத்தை கட்டளிடுவாராக. சமாதானத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, நீங்கள் யாரால் வேணுமானாலும் சமாதானத்தை இழந்திருக்கலாம். உங்கள் கணவரால் சமாதானத்தை இழந்திருக்கலாம், உங்கள் மனைவினால் சமாதானத்தை இழந்திருக்கலாம், உங்கள் பிள்ளைகளால் சமாதானத்தை இழந்திருக்கலாம், உங்களை சுற்றிலும் இருக்கிற உங்கள் உறவினர்களால் சமாதானத்தை இழந்திருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் உள்ள ஆமை நபர்களால் நீங்கள் சமாதானத்தை இழந்திருக்கலாம். யாரோ ஒருவரால் நீங்கள் சமாதானத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இதோ இயேசு சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, உன் வாழ்க்கையிலே நான் ரெகபோத்தை கட்டிடுவேன். ரெகபோத் என்று சொன்னால் கர்த்தர் தேசத்திலே பலுகும்படி இப்பொழுது நமக்கு ஒரு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி, நீங்கள் பலுகும்படியான ஒரு இடத்தை தேவன் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார். சமாதானமான ஒரு இடத்தை தேவன் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார். சந்தோஷமான இடத்தை தேவன் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார். நிம்மதியான ஒரு இடத்தை தேவன் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார். தேவ பிள்ளைகளே, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. நிம்மதி தருகிற கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அவர் தாங்க நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி. எந்த ஒரு பாவ சந்தோஷத்தை அனுபவித்தாலும் நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைக்காதுங்க. நிம்மதிக்காக இன்னைக்கு அநேகர் பாவ பழக்கங்களிலே அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், எங்காவது போய் உட்கார்ந்து கிடக்கிறார்கள். நீங்களும் நானும் எங்கு சென்றாலும் நிம்மதி கிடையாது. தேவனுடைய சமூகத்தில் மாத்திரம் நிம்மதி இருக்கிறது. அது நிரந்தரமான நிம்மதி, பூரணமான நிம்மதி, பரிபூரணமான நிம்மதியை தேவன் நம் வாழ்க்கையில கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனவே எதை குறித்தும் கலங்காதபடி, எதை குறித்தும் சோர்ந்து போகாதபடி நிம்மதியை தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? இனி உங்கள் வாழ்க்கையில் எசேக்கு இல்லை, இனி உங்கள் வாழ்க்கையில் சித்தனா இல்லை. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எசேக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைங்கப்பா, சித்தனாக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைங்கப்பா, என் வாழ்க்கையில் ரெகபோத்தை கட்டளுங்கப்பா, நிம்மதியான வாழ்க்கையை என் வாழ்க்கையில் கட்டளுங்கப்பா, நிம்மதியான வாழ்க்கையை, சுகமான வாழ்க்கையை, நான் பலுகி பெருக முடியாத ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. பாருங்க, அடுத்துக்கு அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. அன்னைக்கு ராத்திரியில ஆமீன் ஈசாக்கோடு ஆண்டவர் பேசுகிறாரு. சோர்ந்து போயிருந்த ஈசாக்கோடு தேவன் பேசுறாரு. ஈசாக்கே, இனிமே நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஈசாக்கை கர்த்தர் திடப்படுத்துகிறார். இதோ இந்த கால வேளையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் திடப்படுத்துகிறார். என் பிள்ளைகளே, நீ பயப்படாதே, உன் தகப்பனார் உன் தாயார் செய்த நன்மைகள் நிமித்தமாக நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பேன் என்று என் தேவன் சொல்லுகிறார். நீ பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் குடும்ப சூழ்நிலை மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனை ஆண்டு காலங்கள் உன் குடும்ப சூழ்நிலை மாறாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் குடும்ப சூழ்நிலையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஓ ரீகா பாலா தூடா பாலா ரா ரீமானா தீகாரா பாலா தூடா பாலா தீகாரா பாலாபா, நீ பயப்படாதேன்னு என் தேவன் சொல்லுகிறார். லீமானா தீகாலா பாலா தூராபா, நீ பயப்படாதே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஒருவனும் உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கையை போடுவதில்லை என்று பவுலுக்கு சொன்ன வார்த்தை தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார். ஒருவனும் உன்மேல் கையை போட முடியாது. இந்த பட்டணத்தில் அநேக ஜனங்கள் உண்டு, என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒருவனும் உன்மேல கையை போட முடியாது. லிமோனி அந்தர பௌதி அத்தர கலமன துரபா, என் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சித்தம் இல்லாம ஒருவனும் உன் மேல கையை போட முடியாது. ஓ ராபாலா ரீகாபாலாபா, யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்னாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொன்னாரே. லிமானா தீகாலா ருபோ லீகாரா தூடாமா நதராமா, பயப்படாத பயப்படாத. ஹல்லேலூயா. வஞ்சகத்தினால் உங்களை யாரும் வஞ்சித்து விட முடியாது. வஞ்சகத்தினால் உங்களை யாரும் வஞ்சித்து விட முடியாது. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். லிமோனி ஹத்துரி அந்தரவோ ஷபாலா ரிகலா துடபாலா திகாரா பலபா. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பெருக செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்கள் வறுமைகளை, தரித்திரங்களை, கஷ்டங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றுறாரு, மாற்றுறாரு. இயேசுவின் நாமத்தில் ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரானால் உங்களையும் தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். லிமோனி அந்தரபோ தியாத்தரமன தூரபாலா ஷிகாலா துடபலபா, பெற்றுக்கொள்ளுங்க. ரிமானா துடபாலா ரகலா துடபாலா ரிகலா துடபாலா தரபா. ஓ ரிமானா தி அந்தர மன துடபல பரபா. நிம்மதியான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ரிபாலா ஷிகாலா அதரா. உன் குடும்பத்தில் சண்டையை உண்டாக்குகிற வல்லமைகளை, உன் குடும்பத்தில் போராட்டத்தை உண்டாக்குற வல்லமைகளை, வாக்குவாதங்களை உண்டாக்குற வல்லமைகளை கர்த்தர் இந்த நாளை அழிக்கிறார். தேவன் அவைகளை நிர்மூலமாக்கி போடுகிறார். ஷீகா ராத்து ஹந்துரி அந்தரமா. எல்லா சண்டை ஆவிகள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறுகிறது. எல்லா போராட்டத்தை உண்டு பண்ணுகிற ஆவிகள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தில். சண்டையின் ஆவிகளுக்கு இடமில்லை, பிரிவினை ஆவிகளுக்கு இடமில்லை, வாக்குவாதத்தை பண்ணுகிற ஆவிகளுக்கு இடமில்லை. எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறது. வாக்குவாதத்தை உண்டாக்குற பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறு. இப்பொழுதே சமாதானத்தின் காரணம் குடும்பத்தில் இறங்கி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவன் கொடுக்கிற சமாதானம், ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ள தேவன் கொடுக்கிற சமாதானம், ஒவ்வொரு குடும்பத்தில் கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் கடந்து வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, நிம்மதியான வாழ்க்கையை, சமாதானமான வாழ்க்கை நீர் கொடுக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில ரெகபோத்தை நீர் கட்டளுங்கப்பா. எசேக்கு சித்துனா இந்த ரெண்டு காரியம் அவங்க வாழ்க்கையில முடிந்து போய் ரெகபோத் அவருடைய வாழ்க்கையில தொடங்க தேவ ஆவியானவர் கிருபை தருவீராக, வாழ்ந்திருக்க பண்ணுவீராக. அப்பா, நீர் அப்படி செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனாய் கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன்.